Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாள்ல நம்ம ஒரு ஜெபத்தை ஏறெடுக்க போகிறோம். எது? நம்மளுடைய பிள்ளைகளுக்காக ஏறெடுக்கிற ஜெபம். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது ஒன்பது. உடனே எல்லாரும் சிரிக்கிறீங்க, இந்த வசனம் எங்களுக்கு தெரியாதே, என் பிள்ளைங்க கூட மனப்பாடமா சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். அந்த வசனத்தை வைத்து நம்ம ஜெபிக்க போறோம். வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்கிறதுனாலே. ஆண்டவரே, வாலிப பிள்ளைகள், வாலிப பிரயாத்துல இருக்க நம்மளுடைய பிள்ளைகளை நினைப்போம். சிறு பிள்ளைகளா இருந்தாலும் பரவாயில்லை, அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காக நம்ம ஜெபிக்க போறோம். எப்படின்னா, அவங்களுடைய வழியை அவர்கள் சுத்தமாய் காத்துக்கொள்ளணும். அவங்களுடைய வழி சுத்தம் உள்ளதாய், பரிசுத்தம் உள்ள வழியாய் அவர்களுடைய வழி இருக்கணும். அது மட்டுமல்ல, அவருடைய வசனத்தை வசனத்தினாலே, இந்த வசனத்தின்படி வாழ்கிற அந்த நடக்கையினாலே தன்னை காத்துக் கொள்ளணும். இந்த வசனம் அப்படிதான் சொல்கிறது. உமது வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்ளுகிறதுனாலே பரிசுத்தம் கிடைக்கும். அப்போ ஆண்டவர்கிட்ட கேட்க போறோம், ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைகள் வசனத்தின்படி தன்னுடைய வாழ்க்கையை காத்துக்கொள்ளணும். வசனத்தின்படி எங்களுடைய பிள்ளைகள் நடக்கணும். வசனத்தின்படி நடக்க ஆரம்பித்தாலே அங்க பரிசுத்தம் உண்டு. சோ நம்ம இப்படி ஜெபிக்கலாம், ஆண்டவரே, எங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய வசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரம் அல்ல, வசனத்தின்படி நடக்கிறவர்களாய், வசனத்தை தன்னுடைய இருதய பலகையிலே எழுதுகிறவர்களாய், அதன்படி தன்னுடைய வாழ்க்கையை நடத்துகிறவர்களாய், தன்னுடைய வழியை பரிசுத்தம் பண்ணுகிறவர்களாய் இருக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போறோம். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எங்களுடைய பிள்ளைகள் உலக வழிகளை தெரிந்தெடுத்துக் கொள்ளாதபடிக்கு, மாயையான வழிகளை தெரிந்து தெரிந்தெடுத்துக் கொள்ளாதபடிக்கு வசனத்தின்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு வசனத்தின்படி தன்னுடைய வாழ்க்கையை நடத்துகிற பிள்ளைகளாய் எங்களுடைய பிள்ளைகளை நீர் வைக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, இந்த வசனம் தானே எங்களுடைய பிள்ளைகளுக்கு பரிசுத்தத்தை காத்து கொடுக்கும். ஆண்டவரே, எங்க பிள்ளைகள் பரிசுத்தமான வாழ்க்கை வாழணுமே, வசனத்தின்படி நடக்கிறவர்களாய், வசனத்தை எப்பொழுதும் உச்சரிக்கிறவர்களாய், வசனத்தின்படி அமைகிற வழியை மட்டுமே தெரிந்தெடுக்கிறவர்களாய் எங்களுடைய பிள்ளைகள் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீங்களே பொறுப்பெடுத்து நடத்துங்க. இந்த இரவு வேளையில ஆண்டவரே, என்னோடு இணைந்து யார் யார் ஜெபிக்கிறாங்களோ அவங்களுடைய குடும்பங்களில இருக்கிற பிளவுகள் மாறட்டும், சமாதானம் உண்டாகட்டும், சந்தோஷம் உண்டாகட்டும், புரிதல் உண்டாகட்டும். ஆண்டவரே, குறைகள் மாறி நிறைவு உண்டாகட்டும். ஆண்டவரே, இந்த இரவு அவர்களுக்கு சந்தோஷமான இரவாய் முடியட்டும். ஆண்டவரே, நீரே காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். காலை எழுந்தும் நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. எங்களுக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் மேலும் ரத்தம் தெளிக்கப்படட்டும். பிள்ளைகளுக்காய் உமக்கு நன்றி. காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.